Hi friends, welcome back to Prabha A to Z Jobs. தொடர்ந்து வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவலை தான் நம்ம யூடியூப் சேனலில் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலையை பார்த்திங்கன்னா, மிகவும் பிரபலமான நம்ம அன்றாட வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ் பொருள் இருக்குது பார்த்தீங்களா, அதோட மேனுஃபேக்சரிங் கம்பெனியோட ஓப்பனிங்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு விவரங்கள் உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்புக்கு கலந்து கொள்ளலாம். என்ன ரோல் எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ட்ரைனிங் ரோலில் தான் இப்போதைக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம், அப்படி இல்லைனா எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் என்னென்ன வகையான டிபார்ட்மெண்ட்னா இப்போதைக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி, அசம்பிளி, ப்ரொடக்ஷன் இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் தான் இப்போதைக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. 10th, 12th, ITI, any degree படித்து வந்தவங்களுக்கு 16,500 உங்கள் கையில் கிடைக்கும். அது போக நீங்கள் ஓடி ஒர்க் பண்ணிங்கன்னா 1 ஹவருக்கு 102 ரூபாய் தனியாக கொடுப்பாங்க. பிஇ, டிப்ளமோ குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்களுக்கு 16,500 உங்கள் கையில் கிடைக்கும். அது போக ஓடியாக ஒர்க் பண்ணிங்கன்னா 1 ஹவருக்கு 105 ரூபாய் தனியாக கொடுப்பாங்க. மொத்தம் ஓவரால் உங்களுக்கு ஒரு மாதம் 20,000 வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும். இந்த வேலைவாய்ப்புக்கான ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 18 வயசுலேருந்து அப் டு 28 வயசு வரைக்கும் கேட்டிருக்காங்க. வேறு என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் உங்களுக்கு ஆட் ஆகும் பார்த்தீங்கன்னா, ஷிஃப்ட்டு எந்த ஷிஃப்ட்டு போகிறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு ஃபுட்டு கம்பெனிஸ்லேருந்து கொடுத்துட்றாங்க. இந்த நிறுவனம் சென்னையில் எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சோழவரம் வில்லேஜ், பொன்னேரி தாலுகா, சென்னை. இந்த லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ஏரியாக்குன்னா கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 12 ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் கம்பெனி சைட்லேருந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த நிறுவனத்தில் இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது, டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இன்டர்வியூ போகிறதுக்கு முன்னாடி ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த நிறுவனத்தை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கும் பட்சத்தில் ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. எல்லாம் கன்ஃபார்ம் பண்ண பிறகு நீங்கள் டேரெக்டாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான், வெரிஃபை பண்ணி தான் போடுறோம். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வேலை தேடும் உங்கள் நண்பர்கள் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள், ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.